கேரள உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றி பாஜக வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. கேரளாவில் மொத்தமுள்ள 1200 உள்ளாட்சி அமைப்புகளில் 1199 அமைப்புகளுக்கு கடந்த 9 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றி பாஜக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்துள்ளது. மொத்தமுள்ள 101 வார்டுகளில் 50 வார்டுகளை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றிய நிலையில் ஆளும் இடதுசாரிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. திருவனந்தபுரம் மாநகராட்சியில் LDF 29 வார்டுகளிலும் UDF 19 வார்டுகளிலும் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. திருவனந்தபுரத்தில் உள்ள சாஸ்தாமங்கலம் கோட்டத்தில் பாஜக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் DGP Srilekha வெற்றியை தன்வசப்படுத்தியுள்ளார். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வக்ஃபு வாரியம் இடையே பிரச்சினைக்குரிய இடமாக பார்க்கப்பட்ட முனம்பம் பகுதியில் NDA கூட்டணி வெற்றியை பதிவு செய்துள்ளது. இதன் மூலமாக கேரளாவில் முதன்முறையாக மாநகராட்சியை கைப்பற்றி பாஜக வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. திருவனந்தபுரம் உள்ளாட்சி தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதை அடுத்து வாக்களித்த மக்களுக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் UDF, LDF ஆகியவற்றால் கேரள மக்கள் வெறுப்படைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்துள்ள வெற்றியானது கேரள அரசியலில் ஒரு திருப்புமுனை என குறிப்பிட்டுள்ள பிரதமர், கேரள மக்களுக்கு நல்லாட்சி வழங்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக தான் என கூறியுள்ளார். மேலும் கேரளாவை வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்ற பாஜகவால் மட்டுமே முடியும் என மக்கள் நம்புவதாகவும் பதிவிட்டுள்ளார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.